Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடந்ததுங்க. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே ரொம்பவே வலிமையான ஒரு இதில் நடந்தது. அதனால் இந்த சந்திர கிரகணத்தினால பலருடைய ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறப்போகுது. புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுக்கு பின்னாடி முதல் சந்திர கிரகணம் நடந்திருக்கு. இன்றைய நாள் நடந்திருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் எந்த ராசிக்காரங்களுக்கு சாதகம், யாருக்கு பாதகம் அப்படிங்கிற ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பன்னெண்டு ராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசினரும் உங்கள் ராசிக்கு இந்த கிரகணம் சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்னங்கிறது வரும்போது தெரிஞ்சு அதற்கேற்ப இனி நடந்து பலனடைங்க. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி முதல் சந்திர கிரகணம் இன்றைய நாள் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நடந்திருக்குங்க. இது சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய இன்றைய நாளில் நடந்திருக்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதை விட இன்றைய நாள் நடந்திருக்கக்கூடிய இந்த கிரகணமானது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்திருக்குங்க. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு கேட்குறீங்களா? நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரம் ஹோலி பண்டிகையோடு இந்த கிரகணம் இன்றைய நாள் நடக்குதுங்க. அதனால் இந்த கிரகணம் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்க போகுது. இந்த சந்திர கிரகணம் வரக்கூடிய நாட்கள் எந்த ராசிக்காரங்களுக்கு சாதகம் அப்படிங்கிற பலனை வந்து பார்க்கலாம். இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணத்தினால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு இறுதி வர கூட பலனளிக்கும். சில ராசிக்காரங்க இந்த சந்திர கிரகணத்தினால எச்சரிக்கையாக இருக்கவும் செய்யணும். சந்திர கிரகணம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலனை தரும் என்பதை விரிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு வரும்போது உங்கள் ராசிக்கு என்ன கிரகணத்தினால நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய சேனலில் இந்த கிரகணத்தை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ சந்திர கிரகணம் எதில் நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத எல்லாமே வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம் பாருங்கள். இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் கன்னி ராசியில் வந்து நடைபெறுங்குதுங்க. கன்னி ராசியில் கேது கிரகஸ்த சந்திர கிரகணமாக நடைபெறுதுங்க. அதனால் இந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து ரொம்பவே வந்து வலுவாக இருக்கும். ஸோ கிரகணம் இந்தியாவில் நடக்கிறது தெரியாது, சூத காலம் கிடையாது. இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது ஜோதிட ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும்ல, அதை தான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பார்க்க போகிறோம். உங்கள் உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இனி உங்களுக்கு கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ராசியான மேச ராசிக்கு பார்க்கலாம். மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அதிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு அபாயங்கள் உங்களுக்கு வந்தாலும் அதில் நீங்கள் முறியடித்து சிறப்பாக செயல்பட்டு பாராட்டுக்களை உங்களால் பெற முடியும். சக ஊழியர்களோடு மட்டும் பேசும்போது உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அப்படி இருந்தீங்கன்னா நன்மை இந்த கிரகணத்தினால பயக்கும். அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது பணத்தை கவனமாக பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு புதிதாக ஏதாவது செய்ய விரும்பணும். ஒரு நல்ல ஆலோசகர்களுடைய ஆலோசனை பெற்று ஏதேனும் ஒரு புதிய திட்டத்தில் இன்றைய நாள் பணத்தை முதலீடு செய்யுங்க, அது பயனளிக்கும். ஆனால் பணத்தை கையாள்வதில் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா பணம் களவு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணம் தொழிலை மேம்படுத்துவதில் ஆர்வம் வந்து இருக்கணும். கவனமாக இனி நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் வளர்ச்சி திருப்தியை வந்து கொடுக்காது. உங்களுக்கு ஏமாற்றத்தை நிறைய கிடைக்க செய்யலாம். முடிந்தால் நீங்கள் உங்கள் தொழிலை இயல்பை வந்து மாற்றிருங்க. இது எதிர்காலத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டில் பயனுள்ளதாக மாறலாம். தொழில் மற்றும் பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது செய்யக்கூடிய வேலைகளில் மாற்றம் ஏற்பட வேண்டிய காலகட்டமாக அமைந்திருக்கு. இந்த ஆண்டு முழுக்கவே புதிய நபர்களோடு தொடர்பு ஏற்படும். சக பணியாளர்களிடம் ஒற்றுமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த கிரகண மாற்றம் உங்களுக்கு மன அமைதியை தரும். அட் the same time உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனமாக இருக்கணும்னு ஒரு கண்டிஷன் ஆனது இருக்குது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால தொழில் வாழ்க்கையில் சக ஊழியர்களோடு சிறப்பாக இணைந்து செயல்பட முடியும். உங்கள் ராசிக்கு யாருடன் பணிபுரிந்தாலும் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உதவுகளாக என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அவங்களோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. ஏனென்றால் நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு ஏமாற்றம் வரலாம். அதனால் இந்த கிரகணத்திற்கு பின்னாடி இனி நீங்கள் பழகக்கூடியவங்க கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணம் வேலை தொடர்பாக நிறைய பொறுப்புகள் மற்றும் ஒப்பந்தங்களை மாற்ற முடியும். கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு பொறுப்புணர்வை ஏற்படுத்தி பணிகள் நிறைய இருக்கும். பொறுப்பான பணிகள் கவனம் சிதறாமல் இருக்கிறது நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகள் அதிகமாகும். ஸோ அதனால் வேலை விஷயத்தில் பொறுப்போடு இருக்கணும், கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது சாதனைகளால் சக ஊழியர்களுக்கு பொறாமையும் போட்டி ஏற்படுற மாதிரி நிலைமை மாறும். அந்த அளவுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் பொறுமையை தலைக்கு ஏற்றி கொள்ளாமல் பணியாற்றணும். அதாவது பொறுமை கிடையாது, பெருமையை தலைக்கு ஏற்றி கொள்ளாமல் பணியாற்றணும். உங்கள் நடத்த மற்றும் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அது உங்களுக்கு நீங்கள் கவனம் செலுத்திங்கனாவே நிம்மதி வந்து கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது ஏற்றத்தாழ்வுகள் பற்றி கவலைப்படாமல் எந்த வேலை செய்தாலும் உண்மையான அர்ப்பணிப்போடு முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். மன அழுத்தத்தில் இருந்தும் உங்கள் ராசிக்காரங்க உங்கள் வேலையை சிறப்பாக செய்யறதுக்கு நீங்கள் செயல்படணும். இந்த பண்பு உங்களுக்கு எப்போதும் இருந்ததுனாவே பெருமை தேடித்தர மாதிரி சம்பவம் நடக்கும். இந்த கிரகணத்தில் நீங்கள் இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய இந்த கிரகண மாற்றத்தினால உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பணியிடத்தில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். இருப்பினும் புத்திசாலித்தனத்தை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்க. எந்த அளவுக்கு அதை வளர்த்து கொண்டு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்திசாலித்தனத்தை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்க. அடுத்ததாக மகர ராசி. உங்கள் ராசிக்கு கிரகணமானது பொறுப்புகள் மற்றும் குறிக்கோள்களில் கவனம் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த செறிவை ஒரு திட்டத்தில் பயன்படுத்துவதன் மூலம் சாதனை உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்க, அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. இந்த டைம் நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்றீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது பணியிடத்தில் உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாராட்டக்கூடிய நபர்களை வந்து மாற்றிரும். மேலும் உங்கள் வேலையை சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்க. உங்களை சுற்றியுள்ள சில சக ஊழியர்களோடு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லைனா அவங்களே உங்களுக்கு குழிப்பறிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எதிரிகள் தொல்லை அதிகமாகும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது உங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் காண விரும்பினால் தொடர்ந்து முயற்சிகளை இனி மேற்கொள்ளுங்க. உங்கள் இலக்கை அடைய வாழ்க்கையில் முதல் படியை முக்கியமானதாக கருதி முழு முயற்சியோடு இனி சிறப்பாக செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வேலைகள் எல்லாமே தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதனால் அந்த மாதிரி இனி நீங்கள் செயல்படுங்க. ஆக மொத்தம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போதுங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றம் ஏற்படும். அது என்னென்ன மாற்றம் அப்படிங்கிறது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு வரும்போது என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப இந்த வருடம் நடந்துக்குங்க. முதல் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோலியோடு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்ததுனால கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். அதனால் இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் இந்த ராசிக்காரங்க நடந்துக்கணும். அதே போல் உங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சொன்னல, அதுக்கு பரிகாரமும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்னன்னு பார்க்கும்போது பரிகாரம் சந்திரனுக்கு உகந்த பரிகாரம் தாங்க. சந்திரனுக்கு உகந்த கோதுமையை வைத்து கோதுமையில் ஒரு இனிப்பை வந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ண அந்த இனிப்பை வந்து சந்திரனுக்கு உகந்த சந்திர தரிசனம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு நாம் வந்து படைக்கணும். படைத்து அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு பிரசாதமாக வழங்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு சந்திர தரிசனத்தில் செய்து வந்தாலே இந்த கிரகணத்தினாலே ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ பரிகாரம் இது சொல்லப்பட்டிருக்கு. பாதிப்பு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரகணம் நடந்ததுனால அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.